நீங்க கஷ்டப்படுறீங்க, முயற்சியும் செய்றீங்க, ஆனா ஏன் இன்னும் வாழ்க்கை முன்னேறல? பிரச்சனை உங்க திறமை இல்லை. அதற்கு காரணம் நமக்கும் தெரியாமல் நம் மனதில் புதைந்திருக்கும் மறைமன பழக்கங்கள் தான். அந்த பழக்கங்களில் மிகவும் முக்கியமானதும் மற்றும் நம் அனைவரிடமும் இருப்பது ஏழு பழக்கங்கள். அந்த ஏழு பழக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டா உங்க வாழ்க்கையே ஒரு புதிய திசையில் போகும். உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்தும் அந்த ஏழு பழக்கங்களில் மிகவும் முக்கியமானது நான் கடைசியாக சொல்லப்படும் ஏழாவது பழக்கம். அதனால் வீடியோ முழுவதையும் பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் வாழ்க்கையில் தோல்வி அடைய காரணம் வெளியில் இல்லை, அது நம்முடைய சிந்தனைக்குள் மறைந்திருக்கு. நீங்க நினைக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் உங்க மறைமனதில், அதாவது சப்கான்ஷியஸ் மைண்டில் ஒரு கட்டளையாக மாறுது. அதுதான் சப்கான்ஷியஸ் ப்ரோக்ராமிங். மறைமனம், சப்கான்ஷியஸ் மைண்ட். இதனை ஆழமாக புரிந்து கொள்ள என்னுடைய இந்த வீடியோவை பாருங்கள். வீடியோ லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கின்றேன். சரி வாங்க இப்போ பார்க்கலாம் உங்க வெற்றியை அமைதியா தடுக்கிற அந்த ஏழு பழக்கங்கள். முதலாவது, என்னால் முடியாது என நம்புற பழக்கம். என்னால் முடியாது, இந்த ஒரே வாசகம் ஆயிரம் வாய்ப்புகளை கொல்லும். என்னால் முடியாதுன்னு சொன்ன உடனே நம்முடைய மறைமனம் அதனை கட்டளையாக ஏற்றுக்கொண்டு அதையே நிஜமாக மாற்றும். எனவே இதனை மாற்றுங்கள். எப்பொழுதெல்லாம் உங்களுக்குள் என்னால் முடியாது என்ற சிந்தனை வருகிறதோ அப்பொழுதெல்லாம் இதை சொல்லுங்கள்: நான் முயற்சி செய்து கற்றுக்கொள்வேன், நான் முயற்சி செய்து கற்றுக்கொள்வேன். At least two to three times இதை சொல்லுங்க. இந்த ஒரு சிறு முயற்சி உங்களுக்குள் ஒரு தன்னம்பிக்கையை உருவாக்கும் மற்றும் உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் ஒரு புதிய பாதையை உருவாக்கும். இதை மீண்டும் மீண்டும் சொல்லும் பொழுது அது ஒரு பழக்கமாக மாறிவிடும். உன் கனவை வெல்ல சாக்கு போக்குகள் வேண்டாம், சுய முயற்சியே போதும். இரண்டாவது, கடந்த கால தோல்வியை மீண்டும் மீண்டும் நினைப்பது. எப்பவோ ஒரு தடவை நீங்கள் தோல்வி அடைந்திருப்பீர்கள், அதையே நினைச்சு கொண்டு புதிய முயற்சிகளை எடுக்காமல் இருப்பது. கடந்த காலம் ஒரு பாடம், ஆனா நீங்க அதனையே ஒரு சிறையாக மாற்றிக்கொண்டு அந்த தோல்வி எனும் சிறையில் மாட்டிக்கொள்கிறீர்கள். தோல்வி உன்னை உடைக்க அல்ல, உன்னை உருவாக்க வருகிறது. தோல்வியின் வழியில்தான் வெற்றியின் விதை பதியப்படுகிறது. ஒரு முறை விழுவது தோல்வி அல்ல, எழ மறுப்பதே தோல்வி. எனவே தோல்வியை மீண்டும் மீண்டும் நினைக்காதீர்கள், மாறாக அதிலிருந்து என்ன கற்றுக்கொண்டீர்கள் என்பதை நினையுங்கள். மூன்றாவது, மற்றவர்களோடு ஒப்பிடும் பழக்கம், கம்பேரிசன். எந்த சூழ்நிலையிலும் மற்றவர்களோடு கம்பேர் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க பாதை வேறு, உங்க பாதை வேறு. எப்ப நீங்க மற்றவர்களுடன் கம்பேர் பண்றீங்களோ அப்போதே உங்களுடைய தன்னம்பிக்கை அழிந்து விடுகிறது. உன் மீது நீ வைத்த நம்பிக்கையே உன் வாழ்வின் அடித்தளம். தன்னம்பிக்கை இல்லா திறமை இறக்கை இல்லாத பறவை போன்று. அதனால் தன்னம்பிக்கையை இழக்காதீர்கள். நான்காவது பழக்கம், நெகட்டிவ் செல்ஃப் டாக். நான் யூஸ்லெஸ், எனக்கு லக் இல்ல. இந்த வார்த்தைகள் உங்க மறைமனதில் விஷம் போல வேலை செய்யும். அதனால் இந்த வார்த்தைகளை மாற்றி சொல்ல பழகுங்க. நான் வளர்ந்து கொண்டு இருக்கிறேன், நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுங்கள். இது உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் ஒரு பாசிட்டிவ் நியூரல் பாத்தை உருவாக்கும். ஐந்தாவது, ஃபியர் ஆஃப் சக்சஸ், வெற்றிக்கே பயப்படுவது. சில பேருக்கு வெற்றியின் மீதே பயம். நான் வெற்றி பெற்றா, நான் உயர்ந்துட்டா மற்றவர்கள் என்ன சொல்லுவாங்க? இந்த பயம் நம்முடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தும். இதனை மாற்றி சிந்தனை செய்யுங்கள். நான் உயர்ந்த பிறகுதான் மற்றவர்களுக்கு உதவ முடியும், மற்றவர்களை உயர்த்த முடியும் என்று மாற்றி சிந்தனை செய்யுங்கள். ஆறாவது, கம்ஃபோர்ட் ஜோனில் சிக்கி இருப்பது. வளர்ச்சி வேண்டுமா? அப்போ முதலில் உன் கம்ஃபோர்ட் ஜோனை விட்டு வெளியே வா. கம்ஃபோர்ட் ஜோன்னா என்ன? கம்ஃபோர்ட் ஜோன்னா பயமில்லை, பிரச்சனை இல்லை, மாற்றம் வேண்டாம் அப்படின்னு நாம் இருக்கிற இடம்தான் கம்ஃபோர்ட் ஜோன். உதாரணமாக, அதே வேலை, அதே சம்பளம், புதிய வேலைக்கான முயற்சியை எடுக்காமல் இருப்பது, பயப்படுவது, பேச தெரிந்தும் மேடையில் பேசாமல் இருப்பது, கனவு இருந்தும் முயற்சி எடுக்காத நிலை, இதெல்லாம் தான் கம்ஃபோர்ட் ஜோன். சிம்பிளா சொன்னா, வளர்ச்சியை தள்ளி போடும் பாதுகாப்பான பழக்கம்தான் கம்ஃபோர்ட் ஜோன். பயமும் சுயநலமும் இருக்கும் இடத்தில் கனவுகள் முளைக்காது. உன்னை பாதுகாக்கும் இடமல்ல கம்ஃபோர்ட் ஜோன், உன்னை தடுத்து நிறுத்தும் சுவர்தான் அது. கம்ஃபோர்ட் ஜோன் இனிமையானது, ஆனால் அதை உடைத்தால் தான் உன் வாழ்க்கை அற்புதமாகும். இந்த பழக்கங்களில் மிகவும் முக்கியமானது நான் சொல்லவிருக்கும் அடுத்த பழக்கம், ஏழாவது பழக்கம், நன்றி உணர்வு இல்லாத மனநிலை. ஆமாங்க, இது மிகவும் முக்கியமானது. நீங்க ஏற்கனவே உங்களிடம் இருப்பதை மதிக்கலனா வர போறதையும் வாழ்க்கை தராது. நன்றி உணர்வு இல்லாத வாழ்க்கை வேரில்லா மரத்தை போல. ஒரு சின்ன நன்றி சொல் கூட பெரிய உறவுகளை வலுப்படுத்தும் சக்தி கொண்டது. அதனால் நன்றி சொல்ல ஆரம்பிங்க. உங்களிடம் இருக்கும் பொருட்கள் மற்றும் உங்களுடன் பழகும் மனிதர்களுக்கு நன்றி சொல்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த ஏழு பழக்கங்களை நீங்க மாற்ற ஆரம்பிச்சா உங்க வாழ்க்கையும் மாற ஆரம்பிக்கும். நீங்க மாறுனீங்கன்னா உங்க உலகமும் தானா மாறும். உங்க மனசு தான் உங்களுடைய சக்தி. வெற்றி என்பது வெளியிலிருந்து வருவது இல்லை, முதல்ல உங்க மனசுல ஆரம்பிக்கணும். இன்றைய ஒரு நல்ல சிந்தனை தொடங்குங்க, நாளை ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பமாகும். இந்த வீடியோ உங்களுக்குள் மாற்றத்தினை ஏற்படுத்தி இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி.